Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து Phosphobacteria அப்படிங்கிற ஒரு growth ப்ராடக்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது நுண்ணுயிர் அங்கக உரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Phosphobacteria அப்படிங்கிறது ஃபுல்லாமே க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Azospirillum, அசிட்டோபாக்டர், அசட்டோபாக்டர் அது மூணுத்தை பற்றியும் அதனோட டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம் இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு கேட்குற என்கொயரிஸ் வந்து, நான் வந்து ஒரு பர்டிகுலராக ஒரு பேடியோ இல்லை ஒரு வெஜிடபிள்ஸோ ஒரு 3 months நான் வந்து ஸ்டார்டிங் விதை போடுறோம் இல்லையா, அதுலேருந்து நான் ஹீல்டு எடுக்கிற வரலும் எனக்கு ஒரு ஒரு டைமும் எவ்வளோ ப்ராடக்ட் கொடுக்கணும், ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் எவ்வளோ குவான்டிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது பண்ணுறோம் தான் நாங்கள். அது எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் பர்டிகுலராக உங்கள் பிளான்ட்டுக்கு இல்லைன்னா உங்கள் மாடி தோட்டமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஒரு ஃபார்ம் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸோ இல்லை எந்த ஒரு கிராப் பண்ணுறதா இருந்தாலும் ஒவ்வொன்றுத்துக்கும் ரெக்கமெண்டேஷன் ஒன்று இருக்குதுங்க. நம்ம மனிதர்மால வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கமெண்டேஷன்ஸை ஒரு டேப்லர் காலமாக ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். அது எங்களோட சோர்ஸ், ஓகேவா? அதை நீங்கள் வந்து இப்போ ஒரு பர்சன் வந்து அவங்க ஃபார்முக்கு ஒரு பேடி ஒரு 6 months Bedi பண்ணுறதா இருந்தாலும் சரி, 3 months பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு அதை சோர்ஸை நீங்கள் பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அது ரொம்பலாம் ப்ரைஸ் கிடையாது. பட் அந்த சோர்ஸ் எதுக்காக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு க்ராப்பு அதுக்கு நம்ம ஃபெர்டிலைசர் சஜஸ்ட் பண்ணுறோம், அந்த ஹீல்டு எடுக்கிற வரலும் நாங்கள் ஃபாலோ அப்பில் இருப்போம், எந்தெந்த ஸ்டேஜில் எவ்வளோ கொடுங்கன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோர்ஸ்ன்னு இல்லாமல் நாங்கள் நார்மலாக பர்ச்சேஸ் பண்ணும்பொழுதே கஸ்டமர்ஸ்க்கு இதெல்லாம் கவுண்டரில் சொல்லுவோம் தான். நான் வீடியோஸ்லேயும் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல்கள் தான். ஆனால் இந்த சோர்ஸ் மூலமாக நீங்கள் பண்ணும்பொழுது ஒரு பாயிண்ட் கூட நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீல்டுன்றது தவறாது, ஓகேவா? அந்த சீட் டு கிராப் அந்த ஹீல்டு எடுக்கிற வரலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி ஹீல்டு எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவு நம்ம இதில் எடுக்க முடியும். அதுக்கான ப்ரொசீஜர்ஸ் தான் அதில் இருக்கும். ஸோ அதை நீங்கள் பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்பர்ஸ் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த தகவலை உங்களுக்கு கொடுப்போம். இல்லை கவுண்டரில் வந்து கேட்டாலுமே உங்களுக்கு அந்த கிடைக்கும், சரிங்களா? அதுக்கு நீங்கள் தனியாக பே பண்ணி வாங்குற மாதிரி. நம்ம இப்போ டேரெக்டாக பாஸ்போ பாக்டீரியாக்குள்ளே போயிடலாம். நிறைய வந்து மற்றது பேசிட்டோம். இப்போ இந்த பாஸ்போ பாக்டீரியால வந்து என்ன இருக்கு அப்படின்னா, இது வந்து க்ரோத்ன்னு சொல்லிட்டேன் ஃபுல்லாமே. இது எது எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் விதை நேர்த்திலேருந்தே இது யூஸ் பண்ணலாங்க. நம்ம பாஸ்போ விதை முளைச்சு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி முளைச்சு வர்ற அந்த விதை முளைக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் தேவைங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சின் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம், இன்னொன்று ஒன்று ஜிப்ரலிக் ஆசிட். இது ரெண்டுமே வந்து அந்த விதையில இருந்தாதான் அது வந்து அந்த தோலை வந்து விளக்கிட்டு முளைச்சி அந்த முளை வெளியில வரும். அந்த முளை வெளியே வந்து அடுத்த 2 நாள்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெம்மும் இலையும் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி அந்த முளைப்பு திறனை வளர்க்கணும் அப்படின்னா அந்த ஜிப்ரலிக் ஆசிட், அந்த ஆக்சின்ற ஹார்மோன் கண்டிப்பாக நமக்கு தேவை. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விதையில இருக்கும். அதை வந்து ஆக்டிவேட் பண்ணிவிடும். அதை வந்து ஊக்கப்படுத்தி அதை முளைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்றது தான் இந்த பாஸ்போபாக்டீரியான்ற இந்த நுண்ணுயிரோட வேலை. சரிங்களா? இதை நம்ம செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விதை சமயத்துலேருந்தே கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அதனோட வளர்ச்சி ரொம்பவே அபரிவிதமாக இருக்கும். நம்ம அதை விதை முளைச்சி செடி வளர்ந்து தண்டு இலை அப்படின்னு பிரிஞ்சு பூ வச்சு காய் வைக்கிற சமயங்கள்ல கூட இந்த Phosphobacteria நம்ம எவ்வளோ குவான்டிட்டி ஒரு செடிக்கு தேவையோ அவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, தானியமா இருந்துச்சு அப்படின்னா அந்த தானியத்துல புரதச்சத்து அதிகமா இருக்கும். அந்த புரதச்சத்தோட தன்மையை, அதனோட குவாலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்றதுக்கு இது சப்போர்ட் பண்ணுதுங்க. அதனோட டேஸ்ட்டு, அந்த அதுக்குள்ள இருக்கிற சத்துக்களை என்ஹான்ஸ் பண்ணும். அதே மாதிரி இப்போ தக்காளி அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் இருக்கு இல்லையா, கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி, அந்த மாதிரியான காய்கறிகள் நம்ம சைஸஸ் பெருசா இருக்கணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான காய்கறிகள் வந்து நம்ம இந்த Phosphobacteria கொடுத்து வளர்க்கும் பொழுது அதனோட அந்த ஸ்ட்ரக்சர், சைஸோட ஸ்ட்ரக்சர், டேஸ்ட்டு, கலர், இது எல்லாமே என்ஹான்ஸ் ஆகும். ஸோ இந்த Phosphobacteria எந்த அளவுக்கு நமக்கு அப்போ உபயோகப்படுதுன்னு பாருங்க. இப்போ அரிசி இருக்கு அப்படின்னா நெல் பயிருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம சாதாரணமாக சாப்பிட்ற அந்த அரிசிக்கும் இந்த மாதிரி விளைவிச்ச இந்த இயற்கை முறையில் நம்ம Phosphobacteria கொடுத்து விளைவிக்கிற இந்த அரிசிக்கும் டேஸ்ட் டிஃபர் ஆகும். ஸோ இந்த மாதிரியான நற்பலன்களை நம்ம இந்த பாஸ்போபாக்டீரியால பார்க்கலாம். இது எவ்வளோ குவான்டிட்டி நார்மலாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதை நேர்த்தி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு 10 கிலோ விதை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 100 கிராம் பாஸ்போபாக்டீரியான்றது போதுமான அளவாக இருக்கும். அதே மாதிரியே நீங்கள் நெல் பயிருக்கு அப்படின்னாலும் ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ அப்படிங்கிறது போதுமானதாக இருக்கும். மாடி தோட்டத்துக்கு ஒரு செடிக்கு போட போறீங்க அப்படின்னா ஒரு செடிக்கு 10 கிராம் அப்படிங்கிறது சரியானதாக இருக்கும். இதை வந்து மண்புழு உரத்தோட கலந்து போடலாம், இல்லை தண்ணியில கரைச்சும் போடலாங்க. மரங்களுக்கு கொடுக்கறதுனா ஒரு 50 கிராம் இல்லை ஒரு 25 கிராம், அந்த மரத்தோட சைஸை பொறுத்து. ஸோ இந்த மாதிரி எல்லா பயிர்களுக்கும் இதை வந்து நம்ம கொடுக்க முடியும். லிக்விட்லேயும் அவைலபிளாக இருக்குது, நமக்கு வந்து பவுடர் ஃபார்மேட்லேயும் இருக்குது. லிக்விடாக வந்து பார்த்தீங்கன்னா மில்லியில் 100 மில்லி, 50 மில்லி அந்த மாதிரி கொடுங்க. இப்போ இந்த வெயில் காலத்தில் லிக்விட்ஸ் அதிகமாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் காய்கறி செடிங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் ரிவ்யூவாக சொல்லுங்கள். அதை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய சேனல்லையும் ரிவ்யூ கொடுங்க. அப்போ வந்து நிறைய பேருக்கு இது புரியும், நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து வேற ஒரு ப்ராடக்ட் பற்றி நம்ம பார்க்கலாம். இதற்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த மாதிரி கேளுங்க, நான் சொல்கிறேன்.